வாழ்க்கை என்பது சிக்கலாகிட்டு இருக்கு. அதை நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம எடுத்த சிக்கலை சரி செய்யறதா முயற்சி எடுக்கணுமே தவிர அதோட போராடிக்கிட்டே இருக்கு. யாருமே வந்து ஷேர்ல பணம் போட்டு வின் பண்ண முடியாது. ஒரு ஜாதகத்துல செவ்வாய் வக்கரம் பரிவர்த்தனை விளிம்புல இருந்தாலோ, செவ்வாய் ஆட்சி உச்ச நீச்சத்துல இருந்தாலோ தான் அவங்க வந்து ஷேருக்குள்ளேயே போவாங்க. அந்த ஆசையே வரும். அதுக்குள்ள போனா அவங்க தொட்டான் கெட்டான் அப்படின்ற மாதிரி ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லைங்களா, அது தொட்டானா கெட்டு போயிட்டான்னு. இந்த குழந்தை பிறந்ததுனால இவருக்கு ஆபத்து அப்படின்னா அந்த குழந்தை இருந்தாலும் இல்லாட்டினாலும் ஆபத்து தான். இவர் புள்ளைய பார்த்து இவங்க அப்பா லைஃப் இப்படி போகும்னு தெரிஞ்சுக்கலாம். அப்ப இவங்க அப்பா லைஃப் இப்படித்தானே போகும், இந்த புள்ள லைஃப் இல்லாட்டினா கூட இவர் அப்பா லைஃப் என்ன இருப்பதுன்னா அதுவும் அப்படித்தான் போகும். ஆமா, ஒரு ஜாதகத்துல வந்து குருவோட இருக்கக்கூடிய கிரகம் வக்ரம் பரிவர்த்தனையாகி, சுக்கிரனோட கூடிய கிரகம் வக்ரம் பரிவர்த்தனையாகி அவங்களுடைய ஜாதகத்துல குரு செவ்வாய் இணைவு வந்து சூரியன் புதன் காம்பினேஷன் இருந்தா முதல் திருமணம் போகும், பிரேக்கப் ஆகும், ரெண்டாவது திருமணத்தை தான் இவனுக்கு நடக்கும் காரணம். ஒரு ஜாதகத்தில் இது பண்ணலாம் பண்ணக்கூடாதுன்னு இருக்கும், பண்ண முடியாதுன்னு இருக்கும். அப்ப நாங்க என்ன சொல்றோம்னா, உங்க ஜாதக சொந்த தொழில் தான் பண்ண முடியும், இது பண்ணா நல்லா இருக்குன்னு கேட்பாங்க. நல்லா இருக்குன்றதெல்லாம் ஜோசியத்துல கிடையாது. இந்த நட்சத்திரத்துல பிறந்தா இந்த தோஷம் இருக்கு, இந்த நட்சத்திரத்துல பிறந்தா இந்த வேலையை எடுத்தா அந்த தோஷம் கழிஞ்சிரும்னா கதையெல்லாம் விடுவாங்க. அப்படிலாம் எதுவும் கிடையாது.
வணக்கம். இன்னைக்கும் மக்கள் கிட்ட இருக்கிற சந்தேகத்தை யதார்த்தமான முறையில தீர்வு கொடுத்துட்டு வராரு நம்மளுடைய ஜோதிடர் rajanaadi ka parthiban அவர்கள். இன்னைக்கும் அவரை தான் சந்திக்க போறோம். சார் வணக்கம்.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இப்போ சில பேருக்கு வந்து தொழில் வேலை அப்படிங்கறது ரொம்ப முக்கியமா பார்ப்பாங்க. சில பேருக்கு பிசினஸ் பண்ணணும்னு ஆசை இருக்கும், ஆனா அவங்க வேலைக்கு போவாங்க. சில பேருக்கு வேலைக்கு போவாங்க, ஆனா பிசினஸ் பண்ணணும்னு ஆசை இருக்கும். இதற்கும் ஜாதகத்துல இருக்கிற கிரக அமைப்புக்கும் சம்பந்தம் இருக்கா? அதை வச்சு முடிவு பண்ண முடியும்.
கண்டிப்பா ஈஸியான வேலை தான் ஜாதகத்துல ஈஸியான வேலை அதை கண்டுபிடிக்கிறது தான். ஒரு ஜாதகத்துல சூரியன் பலமானால் அவங்க என்ன வேலைக்கு போனாலும் எவ்வளவு இது பண்ணும், நான் சொல்றேன் அப்படி பலமானா கண்டிப்பாக அவங்க சொந்த தொழில் அரசு தொழிலுக்கு போயிடுறாங்க.
பலம் அப்படின்னு நீங்க குறிப்பிடுற விஷயம்.
ரெண்டுல ஏதாச்சும் ஒண்ணுக்கு போயிடுறாங்க. சார் இதுல ரெண்டுல ஏதாவது சார் நிர்மாணிக்கிறது அப்படின்னா அவங்க சுச்சுவேஷன், அந்த சுச்சுவேஷன்ல ஏதாவது தேடிக்கிட்டு இருக்காங்களோ அதுதான். இது எல்லா விஷயத்தையுமே அதாவது வந்துங்க, டாக்டர்கிட்ட போய் உட்காந்துருக்குறோம், வயிறு இந்த பக்கமா வலிச்சுக்கிட்டு இருக்கு, 2 நாளா என்ன சாப்பிட்ட, வெளியே எங்கேயும் போனியா, வெயில சுத்தினியான்னு கேட்டா முடிஞ்சா கண்டுபிடி, அதுதானே படிச்சுட்டு வந்திருக்கிற, நீட்டெல்லாம் இல்லைல்ல, வயிறு வலி கண்டுபிடின்னு சொல்ல போறதில்ல யாரும். ஆமா சார், 2 நாளைக்கு முன்னால கொஞ்சம் டிராவல் பண்ணிட்டு வந்தேன், சாப்பாடு வேற இடத்துல சாப்பிட்டேன், அப்படின்னா ஒரு 2 நாள் வயிறை கொஞ்சம் ஆற போடுங்க, நீராகாரமா எடுத்துங்க, கொஞ்சம் சாஃப்ட் ஃபுட்டா எடுத்துக்கன்னு சொல்றாரு. ஆனா டாக்டர் போறப்ப சொல்றோம் இல்லையா, அப்ப டாக்டர் வந்து சில விஷயங்களை அனுமானிப்பதற்கு நம்ம என்ன செய்யணுங்க, கொஞ்சம் வழி விடணும். அது போலவே ஜோசிகாரங்கள்ட்ட வரும்போதும், நீங்க இப்ப ஏதோ அரசு வேலைக்கு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கீங்களா, அப்படின்னு கேட்கிறப்ப அவங்க என்ன சொல்லணும்னா ஆமாவா இல்லையா சொல்லணும்.
இது கூட தெரியுமா, கவர்மெண்ட் ஜாப் தான் இவங்களுக்கு அமையும்.
ஆமா, அவ சூரியன் பலம் நான் சொல்றேன் இல்லையா, சூரியன் வந்து பரிவர்த்தனையானா சூரியன் சந்தில இருந்தா சூரியன் உச்சமோ ஆட்சியோ, நிறைய பேர் நீசத்தை வந்து தப்புன்னு சொல்லுவாங்க. அரசு அதிகாரிகளுடைய எல்லா ஜாதகத்திலையும் நீசம் நிறைய இருக்கும்.
நீச்சம் இருந்தா ஒர்க் அவுட் ஆகாது, அவங்களுக்கு பவர் இல்லை அப்படின்றாங்க.
ஒண்ணுல அவங்கதான் பவரா இருப்பாங்க. ஓகேங்களா? நீசம், அதுக்கப்புறம் ஆட்சி, இந்த மாதிரி பொசிஷன்ல ஒரு கிரகம் இருந்தால், சூரியன் இருந்தால் அவங்க வந்து கண்டிப்பாக அவங்க அரசு தொழிலுக்குள்ளேயோ சொந்த தொழிலுக்குள்ளேயோ போறாங்க. ரெண்டும் ஒண்ணுதான்.
ம்
அடுத்தவன்ட்ட போய் அடிமை வேலை செய்யாம, அரசு தொழில அடிமை வேலை தான் நம்ம நினைச்சாலும் கூட அவங்க ஒரு ஒரு அதிகாரமா இருக்கிறாங்க. அந்த அதிகாரத்தன்மை. அப்போ கேட்கிறோம், சார் சொந்த தொழில் ட்ரை பண்றீங்களா அரசு தொழில் ட்ரை பண்றீங்களா? சார் 7 வருஷமா எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருக்கேன் சார்.
ம்
அப்படின்னா கண்டிப்பா நீங்க எழுதும் கிடைக்கும். ஏன்னா அவங்க ஜாதகத்துல அந்த பவர் இருக்கு. எப்ப கிடைக்கும் அப்படின்னா சில கோச்சார நிலைகளை வச்சுக்கிட்டு, அல்லது சூரிய தசையோ சூரிய புத்தியோ சூரிய அந்தரமோ சூட்சமோ அல்லது குரு தசையோ குரு புத்தியோ குரு அந்தரமோ சூட்சமோ வரும்போது இவங்களுக்கு அந்த வேலைகளுக்கான பாயிண்ட் கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம். இந்த ஜாதகத்துல சூரியன் பவராகவே இல்லை அப்படின்னா இவங்க கண்டிப்பா எந்த வேலைக்குமே
ம்
வேலைக்கு போலாமே தவிர தொழில் எதுவுமே பண்ண முடியாது, பண்ணவே முடியாது, பண்ணக்கூடாது.
பிசினஸ் பண்ணக்கூடாது.
நிறைய ஜோசிக்காரங்க இவங்க பண்ண முடியாது, பண்ணக்கூடாது, இதை செஞ்சா தோத்துருவீங்க அப்படி ஜோசியத்துல கிடையாதுங்க.
ம்
பண்ணக்கூடாது, பண்ணலாம், பண்ணா சூப்பரா வந்துருவீங்கன்னு ஜோசிக்காரங்க சொல்றாங்கன்னா அது ஒப்பீனியன் தான். அவங்க சொல்றத அவங்க எக்ஸ்ட்ரா ரூட் விடுறாங்கன்னு அர்த்தம். ஒரு ஜாதகத்தில் இது பண்ணலாம், பண்ணக்கூடாதுன்னு இருக்கும், பண்ண முடியாதுன்னு இருக்கும். அப்ப நாங்க என்ன சொல்றோம்னா உங்க ஜாதகத்துக்கு அரசு தொழில் தான் பண்ண முடியும், சொந்த தொழில் தான் பண்ண முடியும், இது பண்ணா நல்லா இருக்குன்னு கேட்பாங்க. நல்லா இருக்குன்றதெல்லாம் ஜோசியத்துல கிடையாதுங்க.
ம் என்ன மாதிரி ஒரு பிசினஸ் பண்ணலாம்?
அதனால நீங்க உங்களுடைய சாய்ஸ் அது. ஹோட்டல்ல உட்காந்துக்கிட்டு உங்க ஹோட்டல்ல எது நல்லா இருக்கும், பொங்கல் நல்லா இருக்குமா இட்லி நல்லா இருக்குமான்னு கேட்கறதா ஜோசியம்.
கரெக்ட். இல்ல சில பேர் என்ன பண்றாங்க, ஜாதகத்தை பார்த்து நீங்க ஹோட்டல் பிசினஸ் பண்ணுங்க, நீங்க ஆயில் பிசினஸ் பண்ணுங்க, நீங்க ஆட்டோமொபைல் பண்ணுங்கன்னு குறிப்பிடுறாங்க.
இல்லைங்க, பண்ணுவீங்கன்னு சொல்லலாங்க, பண்ணுவீங்கன்னு சொல்லலாம்.
ம்
நான் சொல்றது என்னன்னா, இந்த ஜாதகத்தை பாக்குறப்ப ஒரு ஜாதகத்துல புதன் வக்ரம் ஆயிருக்குன்னு வைங்களேன், லிக்விட் சம்பந்தமானது, மருத்துவங்கள், ஆயில், டப்பா, கண்டெய்னரு, பேக்கேஜிங்கு, எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், இது மாதிரி தொழிலுக்குள்ள போவாங்க.
ம்
போனா நல்லா இருக்கும்னு சொல்லல, போவீங்க,
ஓகே, அதுக்குள்ள வாய்ப்புகள் இருக்கு.
அதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. நீங்க இந்த ரூட்ல தான் போக முடியும். மாறி போனா இந்த கிரகத்தினுடைய வேற காரகத்துக்குள்ள போலாம். இன்னும் ஒரு 50 வருஷம் கழிச்சு வேற ஒரு தொழில் வரலாம், அந்த காரகத்துக்குள்ள போலாம்.
ம்
ஆனா இது போனா சூப்பரா வந்துருவீங்க, இது போனா சூப்பரா வந்துருவீங்கன்றதுக்கு எதுவும் இல்லை. அப்படி பண்றதா இருந்தா ஜோசித்துள்ள நான் எடுக்கிறேன், நான் வேற வேலைக்கு போய் சூப்பரா வந்திருக்கலாம் இல்லையா? இல்லைங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படிலாம் சாய்ஸ் லைஃப்ல கிடையாதுங்க. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கு லைஃப்ல சாய்ஸ் இருக்கு, இந்த நட்சத்திரத்துல பிறந்தா இந்த தோஷம் இருக்கு, இந்த நட்சத்திரத்துல பிறந்தா இந்த வேலையை எடுத்தா அந்த தோஷம் கழிஞ்சிரும்னா கதையெல்லாம் விடுவாங்க. அப்படிலாம் எதுவும் கிடையாது.
அதை விட முக்கியமா ஒரு விஷயம் என்னன்னா, நிறைய பேர் ஷேர்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட்ல பணத்தை போட்டுட்டு தொலைச்சிருக்காங்க. அவங்களுக்கு அட்வைஸும் பண்ணிருக்காங்க, இந்த காலகட்டத்துல இன்வெஸ்ட் பண்ணுங்க, இந்த மாதிரி டயத்துல நட்சத்திரத்துல இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு.
ஆமா ஆமா,
ஸோ அந்த மாதிரி கேட்டு பண்ண முடியுமா ஷேர்ஸ் இன்வெஸ்ட்?
நிறைய ஜோசிக்காரங்க இந்த ஷேர் அட்வைஸ் கொடுக்கக்கூடிய ஜோசிக்காரங்களுடைய பர்சனல் லைஃபை ஃபர்ஸ்ட் பாருங்க.
ம் ம்
எல்லாமே 40 லட்சம் தொலைச்சு 50 லட்சம் தொலைச்சு ஷேர்ல போயிட்டு அவனுங்களுக்கு காசெல்லாம் இப்ப என்ன பண்றானுங்கன்னா, இவன் ஜோசியம் கத்துக்கிறது கடைசி ஜோசியம் பார்த்தே காசு எடுக்கலாம் முடிவுக்கு வந்துடுறானுங்க. சரிங்களா? யாருமே வந்து ஷேர்ல பணம் போட்டு வின் பண்ண முடியாது.
ஒரு ஜாதகத்துல செவ்வாய் வக்ரம் பரிவர்த்தனை விளிம்புல இருந்தாலோ, செவ்வாய் ஆட்சி உச்ச நீச்சத்துல இருந்தாலோ தான் அவங்க வந்து ஷேருக்குள்ளேயே போவாங்க, அந்த ஆசையே வரும். அதுக்குள்ள போனா அவங்க தொட்டான் கெட்டான் அப்படின்ற மாதிரி ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லைங்களா, அது தொட்டானா அவன் கெட்டு போயிட்டான்னு அர்த்தம். அப்ப ஷேரை யாரு தொட்டாலும் கெட்டு போயிடுவாங்க. ஷேர் யாருக்கு உதவும் அப்படின்னா யாரு போட்டிருக்கானோ, இப்ப டாடா ஷேர் வாங்குறவன் டாடா கம்பெனிக்காரங்க மட்டும் தான் உதவும்,
ஸோ யாரெல்லாம் இன்வெஸ்டர்ஸோ கம்பெனிஸ்க்கு தான் அது வந்து இதுவே தவிர வாங்குறவனுக்கு கிடையாது.
அவன் மட்டும்தான், அவன் மட்டும்தான். நித்யானந்தா ஒரு கதை சொன்னாரு, பாம்பு பிடிக்கிற கதை. ஒரு ஊருக்குள்ள ஒருத்தன் வந்து பாம்பு விட்டான்ற கதை தான். அந்த கதை தான் வந்து ஷேர்ல போட்டவங்களாம். உடனே வந்து உங்களுக்கு சிலர் கோபம் வரலாம், நான் வந்து ஷேர்ல எவ்வளவு ஜெயிச்சிருக்கேன், எவ்வளவு இது பண்ணிருக்கேன்னு. தோக்குறப்ப தான் என்னுடைய வார்த்தை புரியும். ஏன்னா நான் அடிக்கடி சொல்றதுன்னா லைஃப் வந்து ஜாலியா மூவ் பண்றதுங்க. இதுல அவங்க வாழ்க்கை ஃபுல்லா ஒருத்தர் வந்து கண்ணாடி ஃபுல்லா தூசியா விழுந்து கண்ணாடியில அப்படியே வெயில்ல உட்காந்துருக்காங்க. கேட்டா மார்க்கெட்டை வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா பைத்தியக்கார 24 ஹவர்ஸ் இப்படியாட உட்காந்துருப்பேன், இதை விட்டா அமெரிக்கா டைமிங், அதை விட்டா இந்த டைம்னு சொல்லிட்டு
இந்த பக்கம் ஒரு லேப்டாப் டிவின்னு சொல்லி பைத்தியம் பிடிக்காத.
இப்படி இப்படி இப்ப இவங்க என்ன செய்யறாங்கன்னா தனியா கோச் போறாங்க, கோச்சிங் போறாங்க.
ஆமா, அது கிளாஸஸ்லாம் எடுக்கிறாங்க,
இது நிறைய பொருளாதார புலிகள்னு சொல்லிட்டு வீடியோல வாட்ச் பண்றாங்க. இவங்க எல்லாமே வந்து ஸ்கிரிப்டட் பண்ணி செய்யப்பட்ட ஆளுங்க. இவங்கெல்லாம் வந்து மார்க்கெட்டர்ஸ். யாருக்கு அப்படின்னா ஷேர் இருக்கு.
ப்ரெடிக்ட் பண்றாங்க இந்த டயத்துல இந்த கம்பெனி.
அது யார், இவங்க எல்லாமே யாருன்னா ஒரு கம்பெனி, இந்த ஷேர் கம்பெனிஸ் எல்லாம் ஆள் வச்சு இவங்களை பேச வைக்கிறாங்க. மக்களுக்கு வந்து சிப்பு போடு, லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் போடு, இதெல்லாம் சொல்றது எல்லாமே என்னன்னா அவங்களை கவர் பண்றதா இவங்களை மார்க்கெட்டிங் பண்றாங்க. இப்ப நிறைய பேர் பாத்தீங்கன்னா காமெடி பண்றாங்க இல்லைங்களா, இந்த ட்ரோல் பண்றாங்க இல்லைங்களா, அவங்க ட்ரோல் பண்ணிட்டு இருக்கும் போதே ஏதாச்சும் ஒரு கம்பெனி விளம்பரத்துக்கு வருவாங்க.
ஆமா,
அது மாதிரி இவங்கெல்லாம் மார்க்கெட்டிங் கம்பெனி விளம்பரத்துக்கு வந்திருக்கவங்கள நீங்க வந்து பொருளாதார புலிகள்ன்ற பேர்ல நீங்க பார்த்து ஏமாந்து போகாதீங்க. மேக்சிமம் போஸ்ட் ஆபீஸ்ல
இன்வெஸ்ட் பண்ணலாம்.
பணத்தை போடுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறதே கிடையாதுங்க. நம்ம என்ன பிசினஸா பண்றோம் லைஃப். சேவிங் பண்ணுங்க.
சேவிங்ஸ்
பிக்சட் டெபாசிட்ல போடுங்க, தங்கத்துல போடுங்க, லேண்ட்ல போடுங்க. இதை தாண்டி எதுலையும் பண்ண அப்படி பண்றதா இருந்தா 2 மணி நேரம் ஓட்டி பார்த்து சம்பாதிங்க.
இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம்.
ஒருத்தர் வேலை பார்க்குறாரு, அவர் நிறைய சம்பாதிக்கணும், என்ன செய்யலாம்? கம்பெனில எவனையாச்சும் ஏமாத்தி ஏமாத்தி இல்லைன்னா கெஞ்சி கேறி ஒரு 2-3 மணி நேரம் ஓட்டி பார்த்து சம்பாதிங்க.
எக்ஸ்ட்ரா.
இல்லைன்னா புதுசா ஏதாச்சும் ஒரு தொழில் செய்யுங்க. சரிங்களா? ஷேர் பண்ணா கண்டிப்பா லாஸ் வரும். அப்ப ஜாதக ரீதியா பாக்குறப்ப செவ்வாய் பலமானவர்கள் தான் வந்து ஷேருக்குள்ளே போறாங்க, அவங்க கண்டிப்பா தோத்தும் போயிடுறாங்க. செவ்வாய் பலமாகாதவன் ஷேருக்குள்ள போகவே முடியாது. ஏன்னா அவனுக்கு தோக்கக்கூடிய விதியே இல்லை இல்லையா? அப்படி இதுவரைக்கும் நான் ஷேர்ல பார்த்த எல்லாருமே செவ்வாய் இருக்கவங்க தான் போயிருக்காங்க, தோத்து தான் போயிருக்காங்க.
பொதுவா அந்த சனி வந்து ஸ்ட்ராங்கா இருக்கிறவங்க தான் நிறைய இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் போவாங்கன்னு சொல்றாங்க.
இல்லைங்க, சனிக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, சம்மந்தம் இல்லை.
சம்மந்தம் கிடையாது. ஏன்னா தொழில் கிரகம் அப்படின்னாலே சனியை தான் சொல்றாங்க.
தொழிலுங்கிறது வேறங்க, இது தொழிலே கிடையாதுங்க. இது வந்து சூதுதான். ஒரு காலத்துல சீட்டு விளையாண்டுகிட்டு இருந்தாங்க இல்லைங்களா, ஒரு காலத்துல லாட்டரி வாங்கிட்டு இருந்தவங்க இப்ப என்ன ஆனா எல்லாம் சேர்ல இருக்கிறாங்க.
கரெக்ட் கரெக்ட்.
ஒரு காலத்துல நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது செவுறுகள் எல்லாம் லாட்டரி சொறி சொறி வச்சிருப்பாங்க. ஒரு வீட்டுக்கு காலைல நாங்க விளையாடுறது ஸ்கூல் புடிச்சிட்டு வந்து விளையாடுறது லாட்டரி டிக்கெட்டை தான் விளையாடுவோம். தெரு ஃபுல்லா லாட்டரியா கிடக்கும். கடையெல்லாம் இப்படி இப்படி வச்சு கடைகள் ஃபுல்லா லாட்டரி வச்சிருப்பானுங்க. கவர்மெண்ட் வந்து ஒழிச்சிச்சு. அந்த சூதாடிகள்லாம் இப்ப எங்க போனாங்க அப்படின்னா ஷேருக்குள்ள வந்துட்டாங்க. அந்த ஜெனட்டிக் எல்லாம் ஷேருக்குள்ள வந்துச்சு. ஏன்னா இது ஒரு சூதாட்டம் தான்.
இதோட பின்னணி பாத்தீங்கன்னா அவங்களாதான் இருப்பாங்க.
ஆமா, அவங்கதான்.
இந்த லாட்ரி டிக்கெட்ல லாட்டரியில
பின்னணி இல்லைங்க, நான் சொல்றதுங்க அவங்களுடைய மைண்ட் காசை போட்டு காசை எடுக்குது, எந்த வேலையுமே செய்யறது இல்ல.
எடுக்கிறது.
ஒரு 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 நிறுவனத்தை நம்பி காசு போடுறது, எந்த வேலையும் செய்யாம அந்த நிறுவனம் காசு கொடுக்கும். இதுல ஒரு அறிவாளித்தனம் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி வாழ்க்கை ஓடாது. நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னா போட்டு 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 கடைசியில மொத்தத்துக்கு இழந்துட்டு தான் நிக்கிறாங்க.
ஆமா.
அப்ப ஷேரு, அதுக்கப்புறம் அந்த MLM, அப்புறமா வந்து 1 லட்ச ரூபா கொடுத்தா 8,000 ரூபா வட்டி வருஷத்துக்கு, மாசத்துக்கு. இதே மாதிரி ஃபர்ஸ்ட் 1 லட்சம் கொடுக்கறது 8,000 ரூபா கொடுப்பான், 2 லட்சம் கொடுக்கறது 16,000 கொடுப்பான். வீட்டை வித்துட்டு வந்து 20 லட்ச ரூபா கொடுக்கறது 8 லட்சம் 8 லட்ச ரூபா வரும் மாசத்துக்கு, சாரி 80,000 ரூபா வரும் மாசத்துக்கு. இதே மாதிரியே பல்க் ஆகணும்னு சொல்லிட்டு மொத்தமா எல்லாத்தையும் வித்து கொண்டு வந்து போடுவான், ஓடி போயிடுவான்.
ஒரு நம்பகத்தன்மையை உருவாக்கிட்டு ஏமாத்துறது.
இது எல்லாமே வந்து செவ்வாயுடைய வேலை. இந்த செவ்வாய் பலமானால் இதுக்குள்ள எங்கேயாச்சும் போய் மாட்டிக்குவீங்க. செவ்வாய் பலமானவர்கள் இது போல எந்த ஒரு ஸ்பெகுலேஷன், கேம்பிளிங் இதுக்குள்ள போகாதீங்க, கண்டிப்பா சிக்கல் வந்து.
இப்ப சில பேர் பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தையினுடைய ஜாதக, குழந்தை பிறந்துச்சுன்னா இந்த குடும்பத்துக்கு ஆகாது, கொஞ்ச நாள் தள்ளி இருக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள் சொல்லி அந்த குழந்தைக்கு பெற்றோர்களுடைய அன்பு கிடைக்காத மாதிரி பண்ணிடுறாங்க நிறைய பேர். இது உண்மையா? அந்த குழந்தையுடைய ஜாதகம் அதுக்கு தானே பொருந்தும், அதை எப்படி பெற்றோர்களை வந்து அதுக்கான பாதிப்பு இருக்கும்?
இது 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 உண்மையானா உண்மை இருக்கு. ஆனா இந்த குழந்தை பிறந்ததுனாலதான் இவனுக்கு இது நடந்துச்சுன்னு சொல்றதுக்கு இல்ல. ஒரு குழந்தையுடைய ஜாதகத்துல அவங்க சுற்றத்தோடுடைய, தந்தையுடைய, மாமாவுடைய, பெற்றோர்களுடைய, தாத்தா பாட்டியுடைய எல்லாருடைய வாழ்க்கையும் தெரியும். ஒரு ஜாதகத்துல தெரியும். ஏன்னா அவன் அந்த குடும்பத்துல பிறந்திருக்கிறான், அவன் வாழக்கூடிய சூழல்கள் தெரியும் நம்மளுக்கு, அது தெரிஞ்சு நம்ம சொல்றோம். ஆனா இத ஒரு தகவலா எடுத்துக்காம, நான் அடிக்கடி சொல்றது போல இந்த ஜோதிடம் என்பது ஒரு தகவல் தான். அப்போ இவனுடைய லைஃப் எப்படி போகுதுன்றதை அது இண்டிகேட் பண்ணுது. அந்த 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 லைஃபை வந்து அது ஜோதிடம் என்பது தீர்மானிக்கல, அது ஜஸ்ட் இண்டிகேட் பண்ணுது. அது ஒரு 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 வீவ் காட்டுது, விஷன் தான் அது. ஓகேங்களா? அப்ப அதை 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 என்ன செய்யணும், அதை புரிஞ்சுக்கிட்டு இந்த லைஃப் இப்படிதான் போக போகுதுன்றதை தெரிஞ்சுக்கிறது தப்பு இல்லை. அப்போ ஒரு பையன் ஜாதகத்துல இதுக்கெல்லாம் காரணம்னா நம்மளுடைய இதிகாசங்கள்ல வேற எதுக்கோ சொல்லப்பட்ட கதைகளை இவனுங்க வேற எதுக்கோ எடுத்து கதையில வச்சுக்கிட்டு, அப்ப எல்லாத்தையும் இயக்கக்கூடியவன் ராவணன். ராவணன் இருக்கான் இல்லைங்களா, அவன் வந்து சிவனுடைய நேரடியாகவே, சிவன் இவர் போன் பண்ணி சொன்னாருன்னா, ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் அனுப்பிச்சாருன்னா சிவன் என்ன வேணாலும் செய்வார்.
ஆமா, பக்தன்.
அப்படி அப்படி ஒரு அட்டாச்மெண்ட் சிவனுக்கும் இவருக்கும்.
தீவிர பக்தன்.
இவர் நினைச்சாருன்னா எதை வேணாலும் மாத்தலாம். ராவணனுடைய பையனுடைய பிறப்புக்கும் எதுக்கோ வந்து அவன் என்ன செய்யறான்னா எல்லா கிரகங்களையும் ஒரு இடத்துக்கு கொண்டு வரான். அதுலயே அவன் தோத்துடுறான். சிவனோட டைரக்டா வாட்ஸ்அப் லிங்க்ல இருக்கிறவருக்கு பீஸ் போயிடுச்சு இல்லைங்களா? நம்ம ஆளுக்கு அதெல்லாம் ஒண்ணும் நடக்காது. அப்ப இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா எல்லா காவியங்களையும் புரிஞ்சுக்கிட்டு அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஒருத்தனை இப்ப பிறக்க வச்சா ஒரு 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 இதுல வந்து இந்த இவன் பிறந்ததுனாலதான், கிருஷ்ணன் பிறந்ததுனாலதான் அவங்களுடைய மாமனார்களுக்கெல்லாம் பிரச்சனையாச்சுன்னு சொல்லி நம்புறாங்க.
பிரச்சனையாச்சு. உதாரணத்துக்கு நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு சினிமா ஜோடியவே எடுத்துக்கலாம். நம்மளுடைய நளினியும் ராமராஜன் அவர்களும் வாழ்க்கை நல்லா போயிட்டு இருந்தது. அவங்களுக்கு குழந்தை பிறந்த உடனே அவருடைய ஜோதிடர் வந்து இந்த குழந்தை கூட நீ இருந்தனா உன் உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லவே,
அப்படி செத்தா செத்துட்டு போன்னு சொல்லி அந்த குழந்தையோட வாழணுங்க.
இல்ல அவர் வாழல, விட்டுட்டு போயிட்டாரு. நம்ம நளினி அம்மா தான் வந்து எனக்கு குழந்தை தான் முக்கியம்னு சொல்லி வளர்த்து இன்னைக்கு அவங்களுக்கு கல்யாணமும் பண்ணி அமைச்சிட்டாங்க. இது வந்து எல்லாருக்கும் புரியணுங்கிறதுக்காக அவங்க வாழ்க்கையை சொன்னது.
ஆமா, அதான் வந்துங்க, இந்த குழந்தை பிறந்ததுனால இவருக்கு ஆபத்து அப்படின்னா அந்த குழந்தை இருந்தாலும் இல்லாட்டினாலும் ஆபத்து தான்.
ம்
இது என்ன நான் அடிக்கடி சொல்றது என்னன்னா, இவர் அப்பா, இவர் புள்ள, இவர் புள்ளைய பார்த்து இவங்க அப்பா லைஃப் இப்படி போகும்னு தெரிஞ்சுக்கலாம்.
ம்
அப்ப இவங்க அப்பா லைஃப் இப்படித்தானே போகும். இந்த புள்ள லைஃப் இல்லாட்டினா கூட இவர் அப்பா லைஃப் என்ன இருப்பதுன்னா அதுவும் அப்படித்தான் போகும்.
ம்
அப்ப இது போற ரூட்டே இவங்க இந்த ரூட் காட்டுதே தவிர இந்த ரூட்டுனால இவங்க அப்பாவோடைய லைஃப் இப்படி மாறல இல்ல.
நிச்சயமா இல்ல.
அப்ப அவங்க விதியும் இந்த ஜாதகம் விளக்குதே தவிர இந்த விதியை வந்து இந்த ஜாதகம் மாத்தல.
இந்த ஒரு சின்ன குழந்தை பிறப்பதனால அந்த அந்த வீட்டுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
எந்த ஒரு மாற்றமும் இருக்காதுங்க. நான் என்ன சொல்றேன்னா, நிறைய பாசிட்டிவ் நடக்குது. சில எல்லா குழந்தைகளும் பிறக்கும் போது குடும்பத்துல பாசிட்டிவ் நடக்குது.
ம்
ஒரு சந்ததி விருத்திங்கிறது ஒரு பெரிய பாசிட்டிவ். ஓசோ புக் ஆரம்பிச்சு, ஜக்கி வசிதாவை ஆரம்பிச்சு, எல்லாருடைய அந்த கோட்டும் படிங்க, பாருங்க, வீடியோ பாருங்க, என்னமோ டான்ஸ் எல்லாம் பாக்குறப்ப இதெல்லாம் பாருங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஜஸ்ட் நம்ம வந்து எம்டியா தான் பிறந்தோம், ட்ரெஸ் கூட இல்லாம தான் பிறந்தோம், சரிங்களா? இங்க இருக்கக்கூடிய எல்லாமே நம்மளுக்கு கெயின் தான். இங்க லாஸ்ங்கிறதே எதுவுமே கிடையாது.
கிடையாது.
இன்னைக்கு இது போச்சா பரவாயில்ல. லைஃப் அப்படிங்கிறது நிறைய பேர் நினைக்கிறாங்கன்னா வாழ்க்கையை ஒரு போராட்டமா நினைக்கிறாங்க. வாழ்க்கைங்கிறது நான் என்னுடைய அனுபவம் தான் வாழ்க்கை. இது என்ன போராட்டம்? இது எனக்கு வந்து ஒரு குதூகலம் தான். இதோட என்ஜாய் பண்ணணும் லைஃபை. இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா வாழ்க்கையோட போராட தேவையில்லை. வாழ்க்கையை நம்ம தான், நம்ம என்ன அதோட போய் போராடுறது? நான் என்னோட நான் போராடுவேனா என்ன? அப்படி இல்ல.
ம்
இல்ல, வாழ்க்கை என்பது சிக்கலாகிட்டு இருக்கு. அதை நம்ம என்ன செய்யணும்னா நம்ம எடுத்த சிக்கலை சரி செய்யறதா முயற்சி எடுக்கணுமே தவிர அதோட போராடிக்கிட்டே இருக்கக்கூடாது. அப்ப இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா வாழ்க்கையை பத்தி தெரியாததுனால, அல்லது இவங்க நம்ம ஆளுகளுக்கு எல்லாத்துக்குமே ஒரு என்ன பழக்கம் இருக்குன்னா, கெட்டு போன உடனே கெட்டு போனதுக்கு நான் காரணம் இல்லை, எனது ஜாதகம் காரணம், நான் பிறந்த நேரம் காரணம், எங்க அப்பன் பிறந்த நேரம் காரணம், என் புள்ள பிறந்த நேரம் காரணம்னு சொல்லி எவன் மேலேயாச்சும் பழியை தூக்கி போடணும்.
கரெக்ட். அதாவது தனக்கு கஷ்டகாலம் வரும்பொழுதுதான் அவங்க அந்த ஜாதகத்துக்கு பின்னாடி போறதே.
அது உண்மைதாங்க. ஆனா மக்கள் எத்தனை பேர் கஷ்டம் இல்லாம வாழ்றாங்க?
எல்லாரும் கஷ்டம்
எல்லாரும் கஷ்டப்படுறாங்க. அவன் எல்லாரும் ஜாதகத்தை நம்புறான். இந்த கஷ்டங்களை நான் என்ன சொல்றேன்னா, அப்ப லைஃப் பற்றிய தெளிவான புரிதல் கிடையாது. லைஃப்ங்கிறது ஏதோ போராட்டம்னே நினைச்சுக்கிட்டு இருக்கானுங்க எல்லாரும். ஜஸ்ட் அது ஒரு ஹாப்பியான ஒரு அது ஒரு ஹேவன் தான். லைஃப்ங்கிறது ஒரு சொர்க்கம் தான். அது ஒரு ஹேப்பன், அது நடந்துகிட்டே இருக்குது, ஜஸ்ட் நடந்துகிட்டே இருக்குது. இது ஏன் நடக்குது, இதோட என்ன செய்யணும்? இப்ப நான் போராடி வெற்றி பெற்று என்ன 2000 வருஷமா வாழ போறேன், கொஞ்ச நாள்ல வயசாகி போயிட போகுது இல்லைங்களா?
இல்ல.
ஒரு குடும்பம் நடக்குது, ஒரு கல்யாணம் பண்றாங்க, அவங்க என்ன 2000 வருஷமா புருஷன் பொண்டாட்டியா வாழ போறாங்க. ஒரு 15 வயசுல கிழவியாயிரும் கிழவன் ஆயிருவாங்க, பிள்ளைங்க வளர்ந்துரும், அதுக்குள்ள 1000 பிரச்சனை இல்லையா?
ம் ஆமா.
அப்ப இது ஆரம்பிச்சு எதையுமே ஹேண்டில் பண்ண தெரியல நம்ம ஆளுகளுக்கு, அதுதான் பிரச்சனை. அப்ப ஜோசியம் என்பது உங்களுக்கு வழிகாட்டும், ஹேண்டில் பண்ண சொல்லி தரலாம். அது யார் சொல்லி தரலாம்? ஜோசியம் சொல்லி தரலாம். ஜோசியனுக்கே பிரச்சனை இருக்குது. ஜோசியனுக்கே பிரச்சனை இருக்கிறதுனாலதான் ஒரு ஜாதகத்தை திறக்கிறான், 7ல ராகு இருக்கு, 5ல கேது இருக்குது, சாரி 7ல ராகு இருக்குது, செவ்வாய் ஓகே
11 அதான் 5ல கேதுன்னா 11ல ராகு.
7ல ராகு இருக்குது, 5ல செவ்வாய் இருக்குது, லக்னத்தை சனி பாக்குது, இவனுக்கு கல்யாணம் நடக்காது அப்படின்னு சொன்னா பிரச்சனை இல்லையே. ஆனா அவன் அடுத்து என்ன சொல்றான்? இந்த கோயிலுக்கு போய் விளக்கத்துன்னு சொல்றான். அப்ப விளக்கத்துனா இதெல்லாம் என்ன நகர்ந்துருமா?
சார், அதை விட முதல் கல்யாணம் நிலைக்காது, ரெண்டாவது கல்யாணம் தான் நிலைக்கும்.
அது சொல்லலாங்க, அது சொல்லலாங்க.
இப்படியெல்லாம் சொன்னா நம்ம வந்து
அதாவது நிலைக்காதுன்னு சொல்றது இல்ல, அது வந்து அதை சொல்ல தெரியாம சொல்றது. இவனுக்கு வந்து முதல் கல்யாணம் நிக்காது, ரெண்டு கல்யாணம் நடக்கும்னு சொல்றது தப்பு இல்லையே.
அதுக்கு ஏதாவது கிரக அமைப்பு இருக்கு.
ஆமா, ஒரு ஜாதகத்துல வந்து குருவோட இருக்கக்கூடிய கிரகம் வக்ரம் பரிவர்த்தனையாகி, சுக்கிரனோட கூடிய கிரகம் வக்ரம் பரிவர்த்தனையாகி, அவங்களுடைய ஜாதகத்துல குரு செவ்வாய் இணைவு இருந்து சூரியன் புதன் காம்பினேஷன் இருந்தா முதல் திருமணம் போகும், பிரேக்கப் ஆகும், ரெண்டாவது திருமணத்தை தான் இவனுக்கு நடக்கும்னு காரணம். அப்ப சொல்லலாம், தப்பு இல்லை. நான் சொல்றது முதல் கல்யாணம் பிரேக் ஆகும், ரெண்டாவது கல்யாணம் தான் அவனுக்கு நிலைக்கும்னு சொல்றது நாலேஜ் தான், அது சொல்லலாம். ஒரு ஜோசியருக்கு அதான வேலை. ஆனா அதனால கொண்டு போய் வாழை மரத்துக்கு வா தாலி கட்டுன்னு கூட்டு போறதுங்கிறது முட்டாள்தனம்.
என்னுடைய கேள்வி என்னன்னா, இது முன்னாடியே சொல்லிட்டாங்கன்னா இந்த 1 2 மனைவிகள்னு போகாம ஒரே ஒரு பெண் கூடயே நிம்மதியா வாழ்ந்துட்டு போயிடலாமே.
முடியாது இல்லைங்களா? விதி அப்படித்தானே இருக்கு, விதி அப்படித்தான் இருக்குது. நம்ம வந்து ஆசைப்படலாம், ஆனா விதி அப்படி இருக்குன்றப்ப நடந்துதானே தீரணும் அது. அப்ப ஜோசிக்காரன் முன்கூட்டி சொல்றான், இவங்க அவன் ஜோசிக்காரனை கெட்டவார்கள் திட்டி கூட போய் வாழட்டுமே, அவனுக்கு திருப்பி அந்த பிள்ளையோட டிவோர்ஸ் ஆகி இன்னொரு கல்யாணம் தானே ஆக போகுது. அது சொல்லலாம். நான் சொல்றது அது தப்பு இல்லை. ஏன்னா ஜாதகத்துல இருக்கிறத விதியை கணிக்க தெரிஞ்சான்னா அவன் நல்ல ஒரு ஜோசிக்காரன் தான். ஆனா அவன் அதோட நிறுத்துறது இல்லையே. அவன் சொல்றது ஒரு 2 தவிடு வைக்க சொல்றான், 2 ராசிகள் போட சொல்றான், 2 பரிகாரம் சொல்றான், வாழை மரத்துக்கு தாலி கட்டுன்னு சொல்றான். வாழை மரத்துக்கு தாலி கட்டி அது என்ன பொண்டாட்டியா, அது வாழை மரங்கிறது இல்லைங்களா? அப்ப இது போறப்போ மாட்டிக்கிறாங்க. அவன் வந்து கணிதம் பண்றது தப்பு இல்ல. 2 கல்யாணம் இல்ல, உனக்கு 3வது கல்யாணம் ஒருத்தவங்களுக்கு கட்டிட்டான், 4வது கல்யாணம் தான் உனக்கு நிலைக்குன்னு சொல்றான். உண்மையிலே நாலேஜான ஜோசிக்காரன் தானே அவன். வந்து எங்கேயும் பரிகாரம் சொல்லல, விளக்கத்தை சொல்லல, வேற எதை படிச்சு உங்களுக்கு இத்தனை சகோதரர் இருப்பாங்க, இத்தனை சகோதரி இருப்பாங்க, துருவ கணிதத்தை படிச்சு ஏமாத்தல. அவன் ஹானஸ்டா கிரகங்களை பார்த்து 4வது கல்யாணம் தான் உனக்கு நிலைக்கும்னு சொல்றான்னா சந்தோஷம் தானே.
அதுக்கு அவங்களுடைய வயதை கால்குலேட் பண்ணி நீ இந்த வயதுல திருமணம் பண்ண அதுவே நிலைக்கும்னு சொல்லாமே. 3 பெண்களுடைய வாழ்க்கையை இது பண்ண
இல்லைங்க. எத்தனை வயசுல கல்யாணம் பண்ணாலும் அவன் 3வது கடந்து வரணுன்றப்ப 3வது கடந்தானே வருவான்.
நிர்ணயிக்கப்பட்ட விதி.
அவ்வளவுதான். எல்லாமே விதியைத்தான் அவன் படிச்சு சொல்றான். நான் என்ன சொல்றேன்னா, அப்படி சொல்றான்னா அவன் நல்ல ஜோசிக்காரன்னு சொல்றேன். அதை சொல்லிட்டு கடைசியா அவன் வந்து பரிகாரத்துக்கு கூட்டு போறான்னா அவன் ஃப்ராடு.
ஆமா.
உனக்கு என்ன வேணாலும் செஞ்சுக்கடா, நீ எனக்கு ஃபீஸ் கூட கொடுக்காம போயிரு, உனக்கு இத்தனை கல்யாணம் நடக்கும்னு சொல்றான்னா அவன் ஒரிஜினல் ஜோசிக்காரன். அவன் எல்லாத்தையும் சொல்லிட்டு நான் என்கிட்ட ஒரு மருந்து இருக்குது வாங்கி குடி, உனக்கு 2 கல்யாணத்தோட நின்று ஒரு கல்யாணம் நின்றுன்னு சொல்றான்னா ஃப்ராடுன்னு அர்த்தம்.
ஆமா.
அப்ப விதியை நிர்ணயிக்க முடியாது, விதியை தீர்மானிக்க முடியாது, விதியை அனுமானிக்க முடியும். விதியை அனுமானித்தல் என்பது அவனுடைய எக்ஸ்பீரியன்ஸையும் தைரியத்தையும் பொறுத்தது. இப்ப ரெண்டு பேர் போட்டிடுறாங்க நாடாளுமன்ற தொகுதியில, ரெண்டு தலைவர்கள் போட்டிடுறாங்க. ரெண்டு தலைவர்ல யார் ஜெயிப்பாங்கன்னு எனக்கு ஒரு அனுமானம் இருக்கு, இன்னொரு ஜோசியருக்கு ஒரு அனுமானம் இருக்கும். ஆனா அதை என்னால தைரியமா சொல்ல தெரியல இல்லையா, சொல்ல முடியல இல்லையா? அப்ப என்னன்னா எனக்கு தைரியம் இல்லை. அப்ப நான் அந்த விதியில நான் இன்னும் எக்ஸ்பர்ட் ஆகல. ஒருத்தன் எக்ஸ்பர்ட்டா சொல்றான் தைரியமா, உனக்கு ரெண்டு கல்யாணம் தான் நடக்கும்னு ஒருத்தனை பார்த்து சொல்றான்னா அவன் தைரியமா சொல்றான்றப்ப அது தோத்து கூட போயிடலாங்க. ஆனா அவன் தைரியமா சொல்றான்ல, அது விதி சரியானது, அவனை பாராட்டலாம். ஆனா அதை சொல்லிட்டு இந்த கோயில்ல போய் விளக்கு ஏத்து சரியாயிருன்னு சொல்றான்னா ஃப்ராட். சோ சரியா புரிஞ்சுக்குங்க, ஜோதிடத்தினுடைய லிமிட் இவ்வளவுதான். ஓகேங்களா?
அருமை. இன்னைக்கு பாத்தீங்கன்னா எங்களுடைய சந்தேகம், நேயர்களோட சந்தேகம் எல்லாத்துக்கும் ரொம்ப தெளிவா புரியுற மாதிரி அழகான விளக்கம் கொடுத்திருக்கீங்க. தொடர்ந்து வந்து அடுத்த பதிவுகள்லயும் உங்களை சந்திக்கிறோம் சார். நன்றி.
நன்றி, நேயர்களுக்கும் நன்றி.